என்ன போட்டீங்க?
யூடியூப் தானே, பெருசும் இல்லைங்க.
இல்லை, செட்டிங்ஸில் இது என்ன யூடியூப்
செட்டிங் ஒன்றுமே கொடுக்கல. நான்
நான் யூடியூப் வேஸ்ட்டுங்க. பேசும்படியே போய் யூடியூப் போவேன்.
நான் ஒன்றுமே கொடுக்கலைங்கண்ணா. அந்த இது கூட கொடுக்கல, மானிட்டைசேஷன் கூட கொடுக்கல. அது என்ன ஒரு ரெண்டு ரூபா கொடுப்போம், அது போயிட்டு போகுதுன்ட்டு.
மாடல் இது ரொம்ப பிரச்சனை. பெருசாக கூட ஒரு நிற்கும், அதில் வேணால் ஒன்றுமே நிற்காது,
இது தெரியாதுங்க இதில் என்ன இருக்குன்னு.
ஒன்றுமே வர மாட்டேங்குது.
இது பாருங்க விஎஸ் போகுது. ஆனால் ஏற்கனவே என்ன போட்டேன்னா கமெண்ட் பண்ணுறாங்க, தெளிவாக இல்லை தெளிவாக இல்லைன்னு கமெண்ட் போடுறாங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
வாங்க டீ ஷாப்பில் வாங்கண்ணா, லைவ் ஓடிக்கொண்டு இருக்கிறது.
தெளிவாக இல்லைன்னா தெளிவாக வரும்னு சொல்லிட வேண்டியதா. தெளிவாக பின்னால் நாளைக்கு வரும், தெளிவாக வரும், பார்த்துக்கலாம்.
தென்னாடு சிங்கம் வாங்க, டீ ஷாப்பில் அண்ணா வாங்க.
ஒரு சனம் வராது.
Live like Devi sister, கொஞ்சம் லைவ் கிளாரிட்டியாக போதும், கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். டவர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பிரபாதேவி அண்ணா, கொஞ்சம் லைவ் எப்படி போகுதுன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கண்ணா ப்ளீஸ். டவர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
சாப்பிட போயிட்டாங்களா? சரி, வரட்டு வரட்டுங்க.
யார் லைவில் இருக்கீங்க? பிரபா அண்ணா, தேவி சிஸ்டர், லைவ் கிளாரிட்டி எப்படி இருக்கணும் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. லைவ் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கண்ணா பிரபா அண்ணா, ப்ளீஸ்ண்ணா. தெளிவாக இருக்குங்களா? இடத்த மாற்ற மாட்டேன், அப்படிட்டுருவேன். கோச்சுக்காதீங்க, டீ சாப்பிட போயிட்டேன். இப்போ லைவ் கட் பண்ணிட்டு வீடு எடுத்தேன் ஸ்டார்டிங்லேருந்து, அப்புறம் மறுபடியும் லைவே போட்டேன்.
டீ குடிச்சவையெல்லாம் லைன்ல வந்து நில்லுங்க. இன்னும் பாதி பாட்டு கூட போகல, இன்னும் இருபத்தஞ்சு பாட்டு கிட்ட இருக்குது. இப்படி டீ குடிச்சவையெல்லாம் லைன்ல வந்துடுறாங்க. டீ குடிச்சிட்டு சேர்ல உட்காந்துருக்கீங்களா, அப்படியே லைன்ல வந்து நில்லுங்க. அடுத்த பாட்டு ஆரம்பிக்கலாங்க.
அப்படியே விட்டுடலாமா?
Hello hello
hello,
வணக்கம் நண்பர்களே, Kanaku multi
இந்த வள்ளிகும்மியை வந்து அர்த்தநாரி வளையத்துல வந்து முதல் அன்னைக்கு வந்த போது பார்த்தா ஒரு நாலு பேர் தான் இருந்தாங்க.
hello.
அப்புறம் இருக்க இருக்க இந்த அளவுக்கு இந்த வள்ளிகும்மியை கொண்டு வந்து இங்க அரங்கேற்றம் பண்றதுக்கு நம்ம ஒரு ரொம்ப ரிஸ்க் எடுத்து எங்க கூட கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாள் கூடவே எந்நேரம் கூடவே இருந்த ரமேஷ் ரமேஷ் அப்படிங்கிறவர் தான் இத்தனைக்கும் இந்த ஏற்பாடுக்கு பூரா கூடவே இருந்து சும்மா எந்நேரம் பார்த்தாலும் ஏதோ ஒரு விட்டு சொல்லிக்கிட்டே இருப்பாரு.
அடவாக்களை இருபத்தஞ்சு போகுதுங்களா? கமெண்ட் பாருங்க.
அவருக்கு வந்து எங்களுடைய கலைமகள் வள்ளிகும்மியின் சார்பாக ஒரு சிறப்பு செஞ்சுக்கிறேன். உங்களுக்கு ஒரு அனுமதியோட சிறப்பு சால்வை அணிவிக்க விரும்புறோம். அம்மா கூப்பிடு தம்பி, இதே பெரிய பாக்கியம் குடும்பத்தோட சால்வு வாங்குறது. ஆமா, எப்பவுமே இவருதான் கமெண்ட் சொல்லுவாரு ஒவ்வொரு ஆட்டம் முடிஞ்சதையுமே. சால்வையும் அளவத்தை எடுத்துக்கிறாங்க.
அதாவது நான் சொல்றது கேன வாக்கில பேசுறத கமெண்டா மாத்திட்டாங்க அப்படிங்க. சரியா? அதாவது வந்து இந்த ஊர்ல வந்து இந்த அளவுக்கு வந்து வள்ளிக்கும்மி ரொம்ப நல்ல முறையில செய்து, அதே மாதிரி Rangasamy அண்ணா, மணி அண்ணன், Sankar அண்ணன் இதெல்லாம் வந்து இந்த அளவுக்கு நல்லா டெவலப் பண்ணி விட்டுருக்காங்க.
வணக்கம் நண்பர்களே, Kanaku multimedia YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. லைவில் இருக்கும் நண்பர்கள் கொஞ்சம் கிளாரிட்டி எப்படின்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
அதே மாதிரி இந்த கோயிலினுடைய எப்படி சொல்றது, அதனுடைய அருளால வந்து ஒரு நல்ல சிறப்பான வந்து இந்த கோயிலினுடைய எல்லா சாமிகளையும் வச்சு பாட்டு பாடி நல்லா வந்து கோயிலுக்கும் சரி, இந்த ஊருக்கும் சரி, இந்த ஊர் மக்களுக்கும் சரி, வெளியூர்ல இருந்து வரவங்களுக்கும் சரி, எல்லாருக்கும் கோயிலினுடைய அருளால எல்லா செல்வமும் செழிப்பும் நல்ல முறையில் கிடைக்கணும்.
பிரபா அண்ணா வணக்கம். கிளாரிட்டி எப்படி அண்ணா இருக்குது கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா.
அதே மாதிரி நல்லா மழை பெய்யணும். அதே மாதிரி நல்லா வந்து எல்லாருடைய வாழ்க்கையில சிறப்பான நல்ல செய்திகள், நல்லா ஒரு எப்படி எதிர்காலம் நல்ல முறையில ஒரு தொழிலாகட்டும், ஒரு ஃபேமிலி ஆகட்டும், எல்லாத்துக்கும் நல்ல சீரும் சிறப்போட இருக்கணும் என்று இந்த நம்மளுடைய கோயில் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் விழாக்குழு சார்பாகவும் நம்ம கந்தசாமியினுடைய கலை வந்து மென்மேலும் பெருகணும்.
பரவாயில்லைங்களா? இப்படியே விட்டுடலாமாண்ணா?
அதே மாதிரி மணி அண்ணன் சங்கரனுடைய கலை வந்து மென்மேலும் பெருகணும்.
ஓகேண்ணா, அப்படியே விட்டுறேன், அப்படியே விட்டுறேன். லைவ் ஃபுல்லாக ப்ரோக்ராம் முடிய வரையில் நான் எடுக்கவே மாட்டேன்.
இன்னைக்கு வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு நூறு பேர் இருந்தாங்கன்னா நாளைக்கு ஒரு ஐநூறு பேர் அரங்கேற்றம் பண்ற அளவுக்கு அவங்களுக்கு உங்களுடைய நல்ல கடவுள் வரத்தை கொடுக்கணும் அப்படின்னு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை அருமை. இன்னைக்கு நம்ம நல்லா பேசிட்டாரு. சீதாபஜே தாரணிநாதா ஜெய கோதண்ட ராம ராமா சிறியோனை கருளிய திருமேனி மனோகராம் சிதாங்குச லட்சணை வளரும் வித்ய ஜெய கோதண்ட ராம ராமா. சம்போ சங்கராம் ஹரியோம் நமோ நாராயணா. என்ன ஆனந்தம், என்ன பரமானந்தம். யாருடை கண்ணன் திருலோக சஞ்சாரியை நான் அதிகாலையில் எழுந்து காலை கடன்களை எல்லாம் முடித்துவிட்டு ஆங்காங்கே உள்ள திருவுருவங்களை எல்லாம் தரிசித்து விட்டு மூவுலகில் கண்கண்ட தெய்வமாகவும் கலியுக வரதனாகவும் விளங்கும் அந்த கழுகாசல பூபதியை தரிசிக்க செல்கிறேன். செல்லும் வழியில் ஒரு அழகான சோலையின் கீழ் வந்தேன். இந்த சோலையில் ஏதோ விசேஷம் இருப்பது போல் தெரிகிறது. அருகில் சென்று பார்த்து வருகிறேன். ஆக நான் என்னென்று சொல்வேன் இந்த அழகிய நந்தாவனமதின் அழகையாக நான் என்னென்று சொல்வேன்.
நான் என்னென்று சொல்வேன்.
இந்த அழகிய நந்தா வனமதின் அழகை யாக நான் என்னென்று சொல்வேன்.
குருவேதகணம் மாங்கொன்றை தாளை குணமுள்ள மகுடம் குவலயம் தன்னில் நறுமலர் வீசும் நந்திய வட்டம் நலமாய் செழித்திருப்பதை
திருப்பதைப்பான் யாக நான் என்னென்று சொல்வேன். இந்த அழகிய நந்தா வனமதின் அழகை யாக நான் என்னென்று சொல்வேன்.
வேரம் ராஜ்ய கொம்பம் தெக்குடம் கமுகும் தென்னை நீர்மனை பாக்குடம் கமுகும் பலோக பச்சைகள் ஜலோக பச்சைகள் தஞ்சம் எனவே தங்கிடும் பொம்மைகள் தந்தம் எனவே குங்குமதாரிகள் குங்கும் எனவே நாரத எலுமிச்சை நளினமாகவே
யாக நான் என்னென்று சொல்வேன். இந்த அழகிய நந்தா வனமதின் அழகை யாக நான் என்னென்று சொல்வேன்.
செந்தாமரையாம் சிவந்த ரோஜா மட்டிப்பாலாம் மறிக்கொழுந்து அடுக்கரள்ளி அசோக புன்னம்
யாக நான் என்னென்று சொல்வேன். இந்த அழகிய நந்தா வனமதின் அழகை யாக நான் என்னென்று சொல்வேன்.
பாரிஜாதம் படர்ந்த மல்லிகை அடர்ந்த ரோஜா மல்லிகை முல்லை மனோரஞ்சிதம் மருது மறிக்கொழுந்து மன்மதவானம்
மன்மதவானம் யாக நான் என்னென்று சொல்வேன். இந்த அழகிய நந்தா வனமதின் அழகை யாக நான் என்னென்று சொல்வேன். சீரிசை குயில்கள் கூவும் திணை புடம் பள்ளிகளா
ஆ
நாரதரின் பெயர் காணும் நாடெங்கும் அறிவாரிப்போ.
ஆ
ஒரு காரியம் சொல்ல கேளும் கழுகுமாமலையில் வாழும் சாதக ரூபகந்த சாமியை மனம் செய்குவாயே கமலோ.
ஆ கமலோ சரஸ்வதியே சிவமே கமலோ சரஸ்வதியே இவள் காயிலங்கள் ஈஸ்வரியோ காயல் விழி இந்திராணியோ கமலோ சரஸ்வதியே தான்.
ஆ ஆ தாம் தெய்யர் தான் நான் அன்னை நான் நாம் தன்னம் தான் நான் அன்னை நான் நாம் தன்னம் தானா அன்னை நானே நன்னம் தானா அன்னை நானே நன்னம் தானா.
ஆ ஆ இவள் காயிலங்கள் ஈஸ்வரியோ காயல் இந்திராணியோ கமலோ சரஸ்வதியே தான்.
தாம் தெய்யர் தந்தை தாய்வே சிவமே குணதி தந்தை தாய்வே இப்ப உந்தனது பெரும் பெரும் சிந்தை மகிழ்ந்தே கிடைப்ப குணதி தந்தை தாய்வே.
ஆ ஆ தாந்தையர் கண்ணி வள்ளி மாதே சிவம்மே கண்ணி வள்ளி மாதே நீ காணகந்தில் இருக்கும் காரணத்தை சொல்லும் பெண்ணு கண்ணி வள்ளி மாதே.
ஆ ஆ தாம் தானா நன்னை நான் நாம் தன்னம் தானா நன்னை நான் நாம் தன்னம் தானா அன்னை நானே நன்னம் தானா அன்னை நானே நன்னம் தானா நன்னை நான் நாம்.
அப்படி தாந்தையர் தந்தையே நம்பிராஜன் புனைய தந்தையே நம்பிராஜன் பெற்ற தாய நங்கை மோகினியம் சாதி குரவாரும் மைய தந்தை நம்பிராஜன்.
ஆ ஆ ராம் தையர் தான் நன்னை நான் நாம் தன்னம் தான் நன்னை நான் நாம் தன்னம் தானா அன்னே நானே நன்னம் தானா அன்னே நானே நன்னம் தானா நன்னே நான் நான்.
ஆ ஆ தாந்தையர் அடுக்காத வார்த்தை புனிய அடுக்காத வார்த்தை எனதன்னார் எழுபெரும் என் கோயில் வனந்தனில் வருவார் அடுக்காத வார்த்தை.
ராம் தையர் தானா நன்னை நான் நாம் தன்னம் தானா நன்னை நான் நாம் தன்னம் தானா அன்னே நானே நன்னம் தானா அன்னே நானே நன்னம் தானா நன்னை நான் நாம்.
ஆ அப்படி
ராம் தையர்
தாந்தைய மானே மதுர கோயிலே சிவம்மே மானே மதுர கோயிலே அடி வண்ணம் உள்ள சிந்தனைய வஞ்சி கோடி பெண் பிள்ளை மானே மதுர கோயிலே.
ஆ ஆ ராம் தையர் தானா நன்னை நான் நாம் தன்னம் தானா நன்னை நான் நாம் தன்னம் தானா அன்னே நானே.
ஆ ஆ.
நன்னம் தானே நானே நன்னம் தானே நானாம்.
ஆ செய்ய தாம் தைய தாதா தைய தையட தைய தை.
சிசை குயில் ஓம் யாராச்சும் போடுறீங்களா? பாட்டு செந்தில்.
பிரபா அண்ணா லைனில் இருக்கீங்களா? கிளாரிட்டி எப்படின்னு கொஞ்சம் பார்த்து சொல்கிறீங்களா? நான் ஃபோன் கொண்டு வரல.
செய் செய் குயில் கூவும் மயில் மேவும் குமரேசர் கோபுரம் கோடி வசம் பொன்னாலே சிகரம் என தன்மணி கோடி வசம் பொன்னாலே சிகரம்.
செய் செய் தன்னானே நானே நன்னம் தானானே நானன்னாம் தானானே நானே நானன்னாம் ஓ தானன்னாம் தானானே நானே நானன்னாம்.
செய் செய் தன்னானே நானே நன்னம் தானானே நானனாம் தானானே நானே நானனாம் ஓ நானனாம் தானானே நானே நானனாம்.
செய் செய் தன்னானே நானே நன்னம் தானானே நானன்னாம் தானானே நானே நானன்னாம் ஓ தானன்னாம் தானானே நானே நானன்னாம்.
செய் செய் குயில் கூவும் மயில் மேவும் குமரேசர் கோபுரம் கோடி வசம் பொன்னால் சிகரம் என கண்மணி கோடி வசம் பொன்னால் சிகரம்.
செய் செய் மனதூக்கி செய்தவனாம் வடிவேல் குமரனை மணந்து வந்தால் நலமுண்டாகும் எனதம்மணி மணந்து வந்தால் நலமுண்டாகும்.
செய் செய் மயிலேறும் முருகேசன் வரிசை மன வாழனை மனம் செய்தால் நலமுண்டாகுமே என தன்மணி மனம் செய்தால் நலமுண்டாகுமே.
செய் செய் தன்னானே நானே நன்னம் தானானே நானன்னாம் தானானே நானே நானன் ஓ தானன்னாம் தானானே நானே நானன்னாம்.
செய் செய் பேணி மயில் அன்னங்களும் பேசும் இன மங்கையே பேணி நான் சொல்வதை கேளாய் என தன்மணி பேணி நான் சொல்வதை கேளாய்.
செய் செய் தன்னானே நானே நன்னம் தானானே நானன்னாம் தானானே நானே நானன்னாம் ஓ தானன்னாம் தானானே நானே நானன்னாம்.
செய் செய் அண்ட முனிவரெல்லாம் தொண்டு செய்வார்களாம் ஆசை மன வாழந்தானம்மா என தன்மணி ஆசை மன வாழந்தானம்மா.
செய் செய் தன்னானே நானே நன்னம் தானானே நானன்னாம் தானானே நானே நானண்ணா ஓ தானண்ணாம் தானே நானே நானண்ணா.
செய் செய் கணம் பொருந்தும் வள்ளியரே காரிகையை கேளம்மா, கந்தரை மணந்து கொள்ளம்மா.
ஏய்
என கண்மணி கந்தரை மணந்து கொள்ளம்மா.
நானே நானே நன்னம் தானே நானண்ணாம் தானே நானே நானண்ணாம் ஓ நானண்ணாம் தானே நானே நானண்ணா.
நானே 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 நானண்ணாம் தானே நானே நானண்ணா ஓ தானண்ணாம் தானே நானே நானண்ணா.
செய் செய் தேனில் தலை முழுகும் தென்பழனி நாதரை தேவி மணந்து கொள்ளம்மா.
ஏய்
என கண்மணி தேவி மணந்து கொள்ளம்மா.
செய் செய்
ஆசை செய் பாலில் மலை முழுகும் பழனி மலை நாதனை பாவையே மணந்து கொள்ளம்மா.
ஏய்
என் கண்மணி பாவையே மணந்து கொள்ளம்மா. செய்
செய் செய் கணம் பொருந்தும் வள்ளியரே காரிகையை கேளம்மா, கந்தரை மணந்து கொள்ளம்மா.
ஏய்
என கண்மணி கந்தரை மணந்து கொள்ளம்மா.
ஆசை செய் சூரரை கருவறுத்த சுப்பிரமணிய நாதனை சுந்தரி மணந்து கொள்ளம்மா.
ஏய்
எனது அம்மணி சுந்தரி மணந்து கொள்ளம்மா. செய் செய்
செய் செய் குயில் கூவும் மயில் மேவும் குமரேசர் கோபுரம் கோடி வசம் பொன்னால சிகரம்.
ஏய்
என கண்மணி கோடி வசம் பொன்னால சிகரம்.
ஆசை செய் யாரு முகம் பண்ணிருக்க யாரு முக வேலனை அடிபணிந்து தொழுதிடுவோமே. எனது அம்மணி அடிபணிந்து தொழுதிடுவோமே.
செய் செய் பேருமையில் அன்னங்களும் பேசுமென மங்கையே பேணி நான் சொல்வதை கேளாய். என கண்மணி பேணி நான் சொல்வதை கேளாய்.
ஆசை செய்யண்டா மோனி வரலாம் கொண்டு செய்வார்களோ ஆசை மன வாழம் தானம்மா. என் கண்மணி ஆசை மன வாழம் தானம்மா.
செய் செய் கணம் பொருந்தும் வள்ளியரே காரிகையை கேளம்மா, கந்தரை மணந்து கொள்ளம்மா. என கண்மணி கந்தரை மணந்து கொள்ளம்மா.
ஆசை செய்த நானே நானே நன்னம் தானே நானண்ணாம் தானாம் நானே நானண்ணாம் ஓ நானண்ணாம் தானாம் நானே நானண்ணா. செய்யா தாம் தைய தந்தாரு தைய தை.
பாப்பாளுக்கு ஒரு சிறந்த கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம்.
நாலு பேர் பார்த்தா அவங்க அவனு ஓடிட்டார் ஒரே ஒரு
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா ஒரு அரங்கேற்றத்துல யோசிக்காம மைக்கை கொடுத்து பாடின பொண்ணு ஒருத்தர் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
லைவ்.
திங்கள் மதி முகம் மங்கையாரே கவுன் செங்கையில் வீசிடும் தங்கையாரே சிங்கர அலங்கார ரஞ்சிதமே தவ மங்களம் அமிர்தம் அம்மா சித்திரமே ரத்தினமே தவ பசும்பொன் சிந்தனையும் வாய் திறவாய் நந்தினேன் முந்தியாய் பெற்ற தாய் தந்தையும் உலகில் பத்தினி உரைப்பாய்.
செய்யார் திங்கள் மோகமதின் மங்கையரே கவுன் செங்கையில் வீசிடும் தங்கையரே சிங்கர அலங்கார ரஞ்சிதமே ஜெயம் மங்களம் பொங்கிடும் பஞ்சாமிர்தம் அடி சித்திரமே ரத்தினமே தவ பசும்பொன் சிந்தனையும் வைத்திரவாய் நந்தினின் முந்தியாய் தாய் தந்தை பேரு உலகில் பத்தினி உரைப்பாய்.
செங்கோலி
இலங்கிடும் சித்தூர் நகர் புவி தேசம் தாழும் நம்பிராசன் தாய் தங்கை மோகினியாம் சேயர் நரேழு பேராம் செந்தூரு பேர் வள்ளி என்பார் வந்து போனங்காக்க வந்ததும் போதும் போதும் சுந்தரமாமுனியே பெயரை மங்களமாயூரைப்பாய்.
என் பெயரை மங்களமாய்
பொங்கும் பூனங்காக்கும் பூவாயரே தவ போதக நரத மாமுனி நான் போறான் நன்னில்லமங்கெட்டு தன்னந்தனியாய் வனத்தில் பூர்ண சந்திரவதன காரிகையணி யாரு ஆரண்யவனம் தன்னிலே வந்து ஆயல்லோட்டல்லாமோ அடி பூங்கொடிய வள்ளி மாதே வெள்ளவரை போற்றி மனமோடிப்பாய்.
செய்ய இங்க நீ நில்லாத நாரதரே வாலி ஏகி வாலி
நீ நில்லாத நரதரே வாலி பார்வாய் பதரே சாதியொளி நீயொளிய விண்ணொளியில் யோத வேண்டாம் வல்லமாமுனியே இவ்வனத்தில் செல்லாது உந்தன் சொல்லு.
வேண்டாம் வல்லவ மாமுனியே
அடி வெங்கதவ பூணம் விட்டு வாராய் வடி வேலவரை மூளை முன்னம் சூட வாராய் அடி தேவன் விதித்த விதியோ அடி மேனியது வாடிடவோ காணலிலே நீடிடவோ ஞானியர் முன் பாடிடவோ வேதமுன்னார் இல்லைய சொல்லு நானே மரகதமே வடி வேலவரை போற்றி மனமோடிப்பாய்.
தேவர் மூவர் தேவர் மூவர் முதல் யாவர் பணிந்து அந்த தெய்வ நாரதர் அவர் மாமுனிவரம் அவர் சீர்காழி சிதம்பரம் எல்லாம் சென்று வரும்போது பணியை வந்து
தன்னானே நான் அன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா செய்யா தனநானம் தானநம் தானே நன்னா தன்னானே நானே நன்னா தன்னானே.
அண்ணானே நான் நன்னே நானே நன்னா செய்யார் தன நனம் தன நனம் தானே நன்னா தனானே நானே நன்னா.
நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா.
தடலாம் தட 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 தானே
நானே நான் நன்னே நானே நன்னா நான் நன்னே நானே நன்னா நான் நன்னே நானே நன்னா செய்யார் தனனா நனம் தனனா நனம் தானே நன்னா நானே நானே நன்னா.
ஹலோ. தேவர் மூவர் முதல் யாவர் பணிந்திடும் அந்த தெய்வ நாரத அவர் மாமுனிவர அவர் சீர்காழி சிதம்பரம் எல்லாம் சென்று வரும்போது வள்ளியை வந்து கண்டாராம்.
அத்தமுள்ள பாரன் மீது வள்ளி இருக்கவும் அங்கு நாரதர் வருவதும் கண்டு இருகரம் குவித்து இவள் மானோ இவள் கதியோ மயங்கி நாரதர் அங்கு தயங்கியது சொல்வார்.
அறமாத்தா கந்து பூரண பேரு நீயும் அரிய தினக்குணம் வந்து காப்பதே நம்மா நல்ல கணமே சொல்லும் மனமே மிக அடர் வளர்ந்த நில அம்மம்மா தனிமையாக்கவே.
நானே.
நங்கை நம்பி ராசன் என்பார் தாய் நங்கை மோகினியாம் ஜாதி குரவராம் எனது பேரும் வள்ளியாம் நான் சகிமாரோடு வணங்காக்கவே புணமும் வந்து விட்டு அவனுடைய புணமும் வந்து விட்டேன்.
கனகுர வள்ளி மாத கந்தரையுமே நீயும் மணந்து கொண்டா இது கரங்குவிப்பாரு. அந்த கடலேனிய முனிவோர்களும் முந்தானை தான் அம்மம்மா கண்டு தூதிப்பாரு.
வேதமாறிந்திடும் பார் நாரத முனியே நானும் விவரம் சொல்லுறங்கே நந்தன் வேடம் பழியது நல்லா பிறவாகிய குறவோர்களும் வருகுவாரிப்ப அமுனிய வேண்டாம் கடந்தேடு.
அடிலை தன்னை சூழும் ஆயன் மருமகன் அவர் ஆறுமுக கந்த அவர் சுப்பிரமணியரம். அந்த அமரார் முதல் வரும்போதும் மனமுடிப்பாய் அம்மம்மா மணந்து கொள்வாய்.
தன்னாண்டே நான் நன்னே நானே நந்தான் நான் நன்னே நானே நந்தான் நான் நன்னே நானே நந்தான் தையார் தனனா நலம் தனனா நலம் தானே நந்தான் தன்னாண்டே நானே நந்தான்.
ஆ செய்யார் தாம் தைய தாதா தையர்.
தாம் தையர் தாதா தையர் தரிகட தையர் தை.